Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது cauliflower roast. Cauliflower ரோஸ்ட்டுக்கு நம்ம cauliflower fry பண்ணுறதுக்கு உருண்டை உருண்டையாக எடுப்போம். அதே மாதிரி எடுக்காமல் காலிஃப்ளவரை நல்லா ஃப்ளாட்டாக இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் ரோஸ்ட் பண்ணும் போது ரெண்டு பக்கமே நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். காலிஃப்ளவரை டெய்லி நம்ம உணவில் எடுத்துக்கும் போது ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால காலிஃப்ளவரை ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம். அதில் இன்றைக்கி சிம்பிளாக செய்யக்கூடிய cauliflower roast தான் பண்ண போகிறேன். இதை சாதத்துக்கு சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணி கொஞ்சம் சூடு ஏறி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் மட்டும் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் போதும். காலிஃப்ளவரில் உள்ள பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த தண்ணியில் அப்படி வெளியில் வந்துடும். இது ஒரு சைடு குக் ஆகிறதுக்கிட்டே நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்ட நீட்டமாக கொஞ்சம் பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரியே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். நிறைய எண்ணெய் இதுக்கு தேவைப்படாது. நல்ல தோசை தவா மாதிரி எடுத்துக்கிட்டுனா ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடேறி வந்ததும் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீரிழிவு நோய் ஆரம்பமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காலிஃப்ளவரை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அது ரொம்பவே நல்லது. கருவேப்பிலையும் ஆட் பண்ணி லைட்டாக வெங்காயம் ரோஸ்ட் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இது கூட நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் புளிப்பு இருக்கிறதுக்காண்டி டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படி அடுப்பை சிம்லே வச்சுட்டு மூடி மூடி போட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு வதக்கி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். காலிஃப்ளவர் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ரெண்டு பக்கமும் சிம்லே வச்சு திருப்பி திருப்பி போட்டுட்டுனா சூப்பரான ஒரு cauliflower roast ரெடி ஆயிரும். இந்த ரெசிப்பியை நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான cauliflower roast ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடலில் மொத்த ஆரோக்கியத்துக்குமே இந்த காலிஃப்ளவர் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.